கோயில் இருப்பது நத்தம் பக்கத்துல ஒரு கிலோமீட்டர் கோவால்பட்டி கோவால்பட்டியா நத்தம் கோபால்பட்டி பக்கத்தில் வரும்போது வழி தெரியாம இலங்கைக்கு போயிட்டேன் ஆமா கோவால்பட்டி தாடணும்னா இலங்கை போய் ஏ கண்டங்கருவ தம்பி சிரிக்க கூடாது சீரியஸ் அது ஜோக் இல்லது சாமி ஓகே ப்ரோ ஏ இருதல முனி ஏ தண்ணி சார நீ எந்த போங்க அண்ணே இல்லையாப்பா பாம்பு தலை காலையான் சொன்ன வந்தாண்டா பிதுக்கு மருந்து மலையே மலையே கொஞ்ச நேரம் நீ உறங்கு என் படிவா நம்ப பாட்டாமி வாரிசுகளை காமாடுதலமாடு தாக்குது பிள்ளைக்கு பால் இல்லாம என்ன இல்லாம கொஸ்டின் கரெக்டா இருக்கணும் நம்ம நமக்கு கிடமாடு வாங்கி வராரு பால் மாடு அப்ப தலையீத்து காலம் கண்டு போட்டு நான் கருப்பேன்னு ஓம்பேரு வச்சு நான் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு கிழவன் இருந்துகிட்டாரு அப்ப மாடு கண்டு ஓட ஒச்சமுல்லா காரி கண்டுடா அதுக்கு கருப்பேனும் பேரு வச்சு பாலு குடிச்ச நேரத்தில் அந்த கன்று பயங்கரம் அவளையாட மாலை மறுக்குது அங்க தான் கேக்குது அப்ப கிழவே ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு வர்றாரு கருப்பை மாட்ட அப்ப வாடிய தாண்டுது நம்ம கிழவே வளர்த்த மாடும் வளது கும்ப்சாக்கியது இடுப்ப முறுக்குது எங்க கருப்பே மாடு இடது கும்பாக்கியது அப்போ புடியாரனெல்லாம் வட்டம் போடுறேன் அப்ப தொட்டை எதிரிக்கு குத்து விழுகுது அப்ப புடியாரே சொன்னானா ஆத்தா அடி ஆத்தா இந்த கருப்பை மாட்டு கொம்புல ரெண்டு போதும் வாயம் புலம் துணிக்குதுடா அப்ப மருதங்குடி கம்மாயில கொக்குக மீன் பிறக்குது அப்ப மருதுடைய ஐயனாரு சொன்ன சொல்லுமா ராம அந்த குளத்தை காக்க வந்த சாமி என் எந்த குதிரையில போகிற நீ சுக்கு களத்தை மண்டி ஓட்டு என்னப்பா இளங்குடி கட்டி விட வந்தியா யாருக்கு அதையும் உதறிட்டு வெறுங்க போட் பட்டிக்கும் தொட்டிக்கும் பண்ண மாட்டு கொட்டத்துக்கும் உங்களுக்கு அருள் பிடிச்சி வந்துருச்சுங்க என்ன சாமி எப்படி விட்டு விட்டு டேஞ்சர் லைட் மாடி ஐயா நீங்க புடுக்கடி அவ்வளவு சத்திய இருக்கு உடுக்கு ஆமா அதுக்கு பேரு உடுக்கு தானே சோடாப்பு சோடாப்பு பணியாரத்துக்கு தேவை சோடா உப்பு உப்பு போட்டு சோறு தந்து என் பார்த்தேன் உப்பு போடாம திங்கிறதுக்கு யாரும் பத்தியமா இருக்கிறாங்க ஹலோ கொஞ்சம் ஊம்பூர் ஏத்துப்பா கொஞ்சம் ஊம்பரு ஊப்பரு ஊப்பரா சரி நான் நீ இப்ப கழுதைக்கு நாலு காலு இல்ல நான் பார்த்த கழுதைக்கு அஞ்சு கால் எதை சொல்ற நடுவில் ஒரு கால் இருந்துச்சு பிரேக் ஸ்டாண்டது பிரேக் ஸ்டாண்ட நான் கூட காலாக்கும் நினைச்சேன் லைட்டும் போட்டா விளக்கறியல விளக்க போட்டா லைட் எப்படி ஏறியும் லைட்டை போட்டா லைட் விளக்க அமர்த்திடுவாங்க ஓலையில கூரை விடு ஓடாம ஏடா கூரை விடு ஓடுவாங்க சொல்றது மட்டும் கேளுவா ஓலையில் கிளவியோட சேலை அங்கதான் காய போடுவா கிளவி சூடத்தை பொறுதட்டா கொடாங்கி சூடத்தை பொறுதவா எவன வரு சூடான் நிறம் சத்தியம் மாவில் ஆமாப்பா எப்பளோ ஆச்சரியம் சரியா சொன்ன கரிமருந்து கருப்பு ஆமையா கோடாயி சூடாது பித்தலை எப்படி சொல்கிறேன் அருளிதான் போறாங்க உங்கள் விஷ்டிங் கார்டு விடுங்க ஆளுக்கு ஒரு கார்டு கொடுத்து வந்துடுறேன் போடுதுப்பா சூடமும் வெள்ளை விபுதியும் வெள்ளை என்கிட்ட வருவதும் வெள்ளை வேஷ்டி வெள்ளை வேஷ்டி யாருக்கு அவன் சரியில்லையாடா

இப்ப எல்லாம் கிடையாது இப்ப காலையிலையும் சோறாக்கிறாங்க மாலையிலையும் அதுவா தண்ணி இல்ல முன்னாடி நைட்டு சோறாக்கி ஊற்றி வச்சாக காலையில நீச்ச தண்ணி இருக்கும் வாங்கி இப்ப எல்லாம் கிடையாது சுட சுட சோறாக்கி சாப்பிட்றாங்க ஆட்டம் குட்டிய மேக்க போறாரு கிளவே அதுவா கேட்டேன் கேட்டேன் இருட்டடையுது நம்ம கிழவே ஆட்டை பத்தி மந்தைக்கு வராரு மந்தை அப்ப ஆடு சினையா இருக்கு மந்தையில வந்ததுமே சினையாயிருச்சா இல்ல ஆடு மேஞ்ச இடத்துல சினையாயிருச்சா ஏற்கனவே ஏற்கனவே அப்ப குட்டி ஓடுது பதிமூணு குட்டிய கிழவேன் தூக்க முடியலை

அந்த அளவுக்கு சாமி விபூதி போட்டிருக்காரு கருப்பு நினச்சா என்ன நினச்சி பதிமூணு குட்டி போட்டு எத்தனை லிட்டர் பால் வார் திருப்பி வந்து அண்டாண்டா வச்சிருக்காய் நிறைஞ்சு விழுந்து நீங்க இப்போ ஊதிய இதில் போட்டு விடுங்க பால் வருதா அங்கே பார்ப்போம் அப்பயா கூட குட்டி ஓட்டு பால் குடிக்கும் போது ஆடு நிரசனையா இருக்கு

என் எழுத்துக்கு நான் என்ன செய்யறது நீ சொல்றதுக்கெல்லாம் ஊம் போட்டு போறா அப்ப பிறந்த உள்ள தொண்ணூத்தி ஏழுகள இருக்கேன் தொண்ணூத்தி ஏழுகள்னா நூத்தி ஐம்பத்தி ஏழுகளை இருந்திருப்பியா இருந்திருப்பேன் இதை இல்லை என்று சொன்னா நீ காசு கொடுக்க மாட்ட ஊம் அப்ப பிள்ளையே சோறு ஊட்டும் போது கிழவிக்கு உமற்றா கர்ப்பம்

கர்பமா இருக்கிழவி காலங்கண்டு என்ன மருத்து பேசு என்ன மருத்து பேசு சாமி அந்த குடுக்க வேண்டிய காக்கடைய தரல இங்க விதி மாடுது கிளவா ஆமா அவளும் முழுகா இருக்கானா என்னடா ஆடு மேய போனது சனியாச்சுண்ட இப்ப கிழவி தொண்ணூத்தி ஏழு இல்ல பிள்ளை பத்தாண்ட இப்ப கிழவி முழுகாம இருக்கேன்றிய கிழவன கிழவி டொங்காசு போட்டாலா சரி கிழவிக்கு கற்ப பை இருக்கும் கிழவி என்ன பை வச்சிருந்தேன் கட்ட பை வச்சிருந்தேன் கட்ட பையில சாமியா தானே வாங்கிட்டு வர முடியும் பிள்ளைங்கிட்டு வர்றது கட்ட பையில அங்கேதான் இப்ப விதி விளையாடுது நல்லா விதி விளையாடுச்சு மறுபடியும் கிளம்பணும் கிளவியும் வீட்டில் படுத்து கிடக்காங்க அதை எப்படி சும்மா படுத்துருப்பாங்க ரெண்டு பேரும் சென்னை ஆ அடுத்து என்னன்னு இங்க ஆடு செனையாக இருக்கு போலந்து போச்சு நீ மைக்கை ஆஃப் பண்ணுறியா இல்லை மைக்கை தூக்கி அனுப்பி எரியவா அதான்ப்பா ஐயா உங்களுக்கு ஒரு கும்புடு உங்க சாமானுக்கு ஒரு கும்புடு இன்னும் சொல்லல வாய்

கோயிலுக்கும் போறாக பிள்ளைய தூக்கி அப்பாடா இன்னும் காலம் போட்டுச்சு மாடு செனியாக இருக்குது குளர்ந்து போச்சு பூரா எப்படி எல்லாமே ஆடு தனியாகுது கிளவி செனியாகிடா கிளவி செனையாகிறா மாடும் செனியாயிருச்சு அதுவே ஞாயிறு கோயிலுக்கு போகும் போது பூசாரி வல்ல அவன் பொண்டாட்டி பிள்ளை வத்து முப்பது செல்லலு அப்போ அங்க யார் மணி ஆட்டினது அங்கேயா அப்ப போய் கையெடுத்து கும்பிடும் போது கிளவி வாந்தி எடுக்கிற கோயில சாக்கடைக்கடை வந்திருக்கும் எனக்கு கையெடுத்து கும்பிட்டதுக்கே வாந்தி எடுக்கிறா என்ன கூட இங்க ஒரு அளவு இல்லையா ரெட்ட புள்ள பத்து தூக்கு ஏ இல்லை ஏதாவது என்ன உள்ள இருக்காண்டு வார்த்தை ஐயா காவல்துறை இருக்காரா

இன்னும் அது ஒன்று தான் அந்த வீட்டில் மிச்சம் கிளவி கிளவி நாடு மாடு எல்லாம் தனியாகிடுச்சு நாய் இதே இன்னும் தனியாகலை நாய் தனியாச்சுட்டுவேன் தொண்ணூறு கிலோ உள்ள நாய் குட்டி ஓடிச்சிட்டுவேன் எண்பத்தி மூணு நாய் குட்டி ஓடைச்சுட்டுவேன் பால் கறந்து மிச்சம் ஒரு ஐம்பத்தாறு லிட்டரு மதுரைக்கு ஏற்றிவிட்டான்னு கூட சொல்லுவேன் இதுக்கெல்லாம் நானும் ஊன் போடணும் கிளவியும் மிளகாத்தூள் அரைக்க போ அரைக்கிற நேரத்தில் அரைக்கிற உன்போல மோசமாயிட்டாலா தெரியுமே அது இல்லை கண்கள் அங்கே அழுகுறா மிளகா தூளுக்கு கண் பறந்து இருக்கும் கண்ணு கலந்துருக்கும் அப்போ கிழவே மிளகா தூள் அரைக்கும் போது இங்கே அரைக்கிறேன் அப்படி சொல் அவன் அரைச்சா அப்புறம் கண்ணு கலங்க அந்த நேரத்தில் கலங்கத்தானே செய்ய அரை அறப்ப வீட்டுக்கே வரும்போது பத்து புடி அருகிய போட்டு சோறு காய்ச்சிராக படிச்சு பார்த்தா ஒரு கை தாண்டா இருக்கு பத்து புடி அரிசில அப்ப சோறு பத்தா நம்ம நம்ம கிளவே தவிர்க்கிறேன் என் கோணத்துக்குள்ள சோறு இருக்கு ஏன்னு எதிர்த்து கேட்கணும் ஏன் அதுக்குள்ளதான் தான் காசு வச்சிருக்கேன் கோணத்துக்குள்ள அப்ப கிளவி கிருகுன்னு வருதுன்னு சொல்றா திருப்பி திருப்பி முழுதா மருந்துருப்பா உடம்பு சரியில்லை அல்சர் அல்சர்னா டாக்டர் தான் போகணும் ஏ சொல்றது ஊன் போடு ஓம் பொங்க வைக்க போகும் போது கோயில் இருப்பது நத்தம் பக்கத்துல ஒரு கிலோமீட்டர் ஆ என்ன ஊரு கோவால்பட்டி கோவால்பட்டியா அப்ப கிழமை கோவால்பட்டி அங்கிட்டு பத்து பாஞ்சு கிலோமீட்டர்னு சொன்னாங்களே நத்த கிலத்துல இருந்து தம்பி பேச்ச விடு சரி அடிச்சு விடு அடிச்சு விடு அடிச்சு விடு சம்பளம் வேணுமா நம்ம வேணும் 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 நத்த முக்கால் கிலோமீட்டர் கோபால் இது எதுக்கு வம்பு அவ்வளோதான் ஊன் மட்டுச்சி ஓம் ஓம் ஊம் மதிலிருந்து வண்டி ஓட்டி வந்த கலவே நத்தம் கோபால்பட்டி பக்கத்துல வரும்போது வழி தெரியாம தெரியாமல் இளங்கைக்கு போயிட்டான் ஆமாம் கோபால்பட்டி தாடினோன்னா இளங்கை அது இலகிதான் ஏ ஊன்னு சொல்லுப்பா ஊன் போட்டேன் இன்னொரு இன்னொரு பத்து நிமிஷம் ஊம் போட்டுவிட்டு அது காசு ஆகிட்டு போக மாட்டாமல் அப்போ வண்டியை திருப்பும் போது கடல் தண்ணியில மாடு மிதக்குது திருப்பி வந்துட்டாரு நத்தம் பஸ் ஸ்டாப்புக்கு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து மாடு வழி மாறி போயிருச்சுடா உத்தரகோசம் அங்க திருப்பி வராரு அவர் எட்டா போன முனியாண்டிய காணாம முன்னது ஏறாரு எங்க போனாரு அந்த முனியாண்டி சாமி சாமியா அப்ப நம்ம சாமி இங்கே இருக்குன்னு கிளவி தலைய விரிச்சு போட்டு ஆடும் போது சாமிய பாக்குறாங்க அது ஆளா புலா கல்லு அந்த காலத்துல என்ன நோத்தா விட்ட ஆளா புலாக்கு ஆளா புலாக்கு ஆளுக்கு புலக்குறாங்க ஆளா